சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் கு.க.செல்வம் மறைவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், வெள்ளந்தியான உள்ளத்திற்கு சொந்தக்காரரான கு.க.செல்வம் மறைந்தார் என்ற செய்தி இடியாய் வந்திறங்கியதாக தெரிவித்துள்ளார். புன்சிரிப்பும் வாஞ்சையம் குழைய பேசும் அவரது பேச்சையும் இனி கேட்க முடியாது என்று எண்ணும்போது நெஞ்சம் விம்முகிறது என்றும், அவரது பேச்சுதான் பலருக்கும் புரிந்து கொள்ள கடினமாக இருக்குமே தவிர அவரது வெள்ளை உள்ளம் பழகும் எவருக்கும் கற்கண்டாய் இனிக்கும். இனி அந்த கற்கண்டை கட்சி தோழர்கள் காண இயலாது எனும் எண்ணம் வருத்துகிறது என முதலமைச்சர் தனது இரங்கல் தெரிவித்துள்ளார். சென்னை மேற்கு பகுதியில் கழகம் வளர்த்த செயல் வீரர், தென்சென்னை மாவட்ட துணைச் செயலாளர், தலைமை செயற்குழு உறுப்பினர், தலைமை நிலைய செயலாளர் என கழகத்திற்கு தன்னை ஒப்படைத்துக் கொண்ட பிள்ளை மனம் கொண்ட கழக வீரர் கு.க.செல்வம் என்றும், எம்ஜிஆர் மறைவிற்கு பிறகு திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டு தலைவர் கலைஞரின் அன்பு தம்புகளில் ஒருவராக விளங்கினார் என்றும், அதுநாள் முதலே என் மீது தனிப்பட்ட முறையில் மிகுந்த அன்பை செலுத்தி வந்தவர் கு.க.செல்வம் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தாம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்தில் மக்கள் பணியாற்றினார். நான் வெளியூர் செல்லும் போது பல சமயம் என்னுடன் அவரும் வருவார் என்றும், அண்மையில் சிறிது காலம் தடம் மாறி சென்றாலும் உடனே மனமாற்றம் ஏற்பட்டு மீண்டும் திமுகவில் இணைந்தார். அதுதான் கு.க.செல்வம். அவர் சென்றபோதே திரும்ப வந்துவிடுவார் என்பது அவருடன் பழகியவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கு.க.செல்வத்தின் மறைவு என்பது அவரது குடும்பத்தினருக்கும் திமுகவிற்கும் மட்டுமல்ல, தனிப்பட்ட முறையில் எனக்கும் பேரிழப்பாகும் என்றும், என்னை நானே தேற்றிக்கொண்டு அவரை இழந்து தவிக்கும் குடும்பத்தினருக்கும் திமுகவினருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் இரங்கல் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.